வணக்கம். அன்னை என்னும் ஆலயம். வான்மழை பெய்யுது மேகத்தால், வண்ண மயிலும் ஆடுது தாகத்தால், பால்மழை பொழியும் தேகத்தால், புவி இயக்கம் நிகழுது அன்னையின் தியாகத்தால். தாய் ஐந்தடி ஆண்டவன் ஆலயம், பால் சோறு நிரம்பிய பாத்திரம், அவள் வாழ்வினை வகுத்திடும் சாஸ்திரம், வடிவமைத்து முடியாத வைரமணி மண்டபம். அவள் சாதி பேதம் பார்க்காத கருவறை, கடவுளையே அச்செடுத்த அசல் உரை, கீதைக்கு நிகரான இறைமறை, தியாகத்தின் வடிவான வாழைத்தலை. ஈன்றெடுத்து முடித்த பின் மூன்றெழுத்தாய் வாழ்பவளை, ஈன்றெடுத்து முடித்த பின் மூன்றெழுத்தாய் வாழ்பவளை, அம்மாவென்று அழைத்தவுடன் இமை போல காப்பவளை, உடல் தந்து உயிர் தந்து ஊன் உறக்கம் துறந்தவளை, சிதை கொண்டு போகாமல் இமை கொட்ட காத்திடுவேன். யமன் வந்து நின்றாலும் அவள் அன்னையை காட்டிடுவேன். இறைவனுக்கே நிகரில்லா இனியவளை, இமயமலை போல் நிற்கும் உமையவளை, இறைவனுக்கே நிகரில்லா இனியவளை, இமயமலை போல் நிற்கும் உமையவளை, எழுதி எழுதி தீர்த்தாலும் மை தீர்ந்திடுமோ? தாய் தியாகத்தை எழுதிய பின் கடல் அலைத்தான் ஓய்ந்திடுமோ? தாய்மையாகி தாயாகி திறன்மிக்க அறமாகி குடும்பத்திற்கு உரமாகி வாழும் அனைத்து அன்னையருக்கும் கலைஞர்தாசனின் அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி.